Hello மாணவ கண்மணிகளே, ஹலோ மாணவ செல்வங்களே, இந்த ஐரோப்பியர் வருகையை பற்றி சுருக்கமாக இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இந்த ஐரோப்பிய நாடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆசியாவுக்கு பக்கத்தில் இருக்க கண்டம் தான் ஐரோப்பா கண்டம். இந்த ஐரோப்பா கண்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் ஐம்பத்தோரு நாடுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமானது நம்மளுக்கு வந்து குறிப்பாக பாருங்கள், Denmark, Netherlands, England, Portugal, France இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக என்ன, Belgium, Cyprus, Denmark, Finland, France, Germany, Iceland, Italy, Israel, Netherlands, Norway, Portugal, Russia, Sweden, Switzerland, Turkey, Ukraine, Vatican City இது எல்லாமே ஐரோப்பா கண்டத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இப்போ நம்மளுக்கு நம்ம நாட்டுக்கு மொத மொத வருகை செய்கிறது யார் அப்படின்னு சொன்னால் போர்ச்சுக்கல். போர்ச்சுக்கல் நாட்டிலேருந்து வர்றாங்க. இப்போ ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும் நான் சொன்னேன்ல ஐம்பத்தோரு நாடுகள் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள்னு சொன்னேன்ல, அந்த ஐம்பத்தோரு நாடுகள்லையும் இந்த போர்ச்சுக்கல்காரவங்க மட்டும்தான் இந்தியாவுக்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருந்திருக்காங்க. அந்த போர்ச்சுகீசிய இளவரசர் தான் யாருன்னா ஹென்றி. அவர் மாலுமி ஹென்றி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவர் உலகின் அறியப்படியா அறியப்படாத பகுதிகளை ஆராயவும் சாகச வாழ்க்கையை மேற்கொள்ளவும் தனது நாட்டு மக்களை ஊக்குவிக்கிறார். அதுக்கு அடுத்து அந்த ஹென்றி மாலுமிக்கு அடுத்து யார் வர்றது அப்படின்னா பார்த்தலோமியா டயஸ் வர்றார். ஹென்றி மாலுமிக்கு அடுத்து யார் வர்றது? பார்த்தலோமியா டயஸ். அவர் வந்து தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை அடைகிறார். அவரை அவர் வந்து யார் வந்து வரவேற்கிறார் அப்படின்னா இரண்டாம் ஜான் வந்து அவரை ஆதரிக்கிறார். இப்போ முதல்ல ஹென்றி மாலுமி வராரு, அதுக்கடுத்து பார்த்தலோமியா டயஸ் வராரு, அதுக்கடுத்து யார் வர்றது? Vasco da Gama. Vasco da Gama இவங்க மூணு பேருமே யார்? போர்ச்சுக்கல் நாட்டை சேர்ந்தவங்க தான். இந்த வாஸ்கோடகாமா தான் நம்ம தென்முனையை, ஆப்பிரிக்காவின் தென்முனையை வந்து அடைகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம். அதுக்கடுத்து அவர் வாஸ்கோடகாமா வரும்போது பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில் கொச்சியில் வந்து அவர் காலமாயிறாரு. அந்த பகுதியெல்லாம் நீங்கள் நல்லா திரும்ப வாசித்து பார்க்கணும். அடுத்து போர்ச்சுகல் நாட்டையே சேர்ந்த பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா வர்றாரு. பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா வர்றாரு. அவரோட காலம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்துலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்பது வரைக்கும். அதுக்கடுத்து அல்போன்சோ டி அல்புபர்க் வராரு. அதுக்கடுத்து நினோ டி குன்ஹா வராரு. இந்த பகுதியெல்லாம் நீங்கள் உள்ள வாசித்து பார்க்கணும். அதுக்கு பிறகு இவங்களோட வந்து யார்? போர்ச்சுகீசியர்கள். அந்த நாட்டை போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்தவங்க முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து யார் வர்றதுன்னா டச்சுக்காரர்கள், டச்சு நாட்டை சேர்ந்தவங்க வராங்க. அதுக்கடுத்து டச்சுக்காரர்களுக்கு அடுத்து இங்கிலாந்து ஆங்கிலேயர்கள் வராங்க. இந்த ஆங்கிலேயர்களுக்கு அடுத்து தான் யார் வர்றது? டேனியர்கள் வராங்க. அடுத்து டேனியர்களோட அதுக்கடுத்து பிரெஞ்சுக்காரர்கள் வராங்க. அப்போ யார் யாரெல்லாம் வந்திருக்கா நம்ம ஐரோப்பிய நாடுகள்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தவங்க யார் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர் வராங்க. போர்ச்சுகீசியர்கள்லேயே தான் வந்து ஹென்றி மாலுமி வராரு. அதுக்கடுத்து பார்த்தலமியோ டயஸ், அதுக்கடுத்து வாஸ்கோடகாமா, அதுக்கடுத்து பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா, அடுத்து அல்போன்சோ டி அல்புபர்க், அடுத்து நினோ டி குன்ஹா, அதுக்கடுத்து டச்சுக்காரர்கள் வராங்க. அப்புறம் ஆங்கிலேயர்கள் வராங்க. அப்புறம் டேனியர்கள், டேனியர்கள்னால் டென்மார்க் நாட்டை சேர்ந்தவங்க. அடுத்து பிரெஞ்சுக்காரங்க வராங்க. அந்த நம்ம மேப்பில் பாருங்கள், அதிலேயே கொடுத்துருக்காங்க. இந்த ஐரோப்பா நாட்டிலேருந்து நம்ம கிழக்கிந்திய நாடுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு கடல் வழியிலேயே சுற்றி வராங்க. இங்கே சுற்றி வந்து இங்கே ஆப்பிரிக்கா தென்முனையிலேருந்து த ஆப்பிரிக்கா தான் தென் நன்னம்பிக்கை முனை அப்படின்னு வாஸ்கோடகாமா பேர் வைக்கிறார். அதுக்கடுத்து அப்படியே இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து கள்ளிக்கோட்டையை அடைகிறாரு. கோவா, கொச்சி அந்த பகுதியில் உள்ள கள்ளிக்கோட்டையை அடைகிறாங்க. இப்போ எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஐரோப்பாவிலேருந்து அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக வந்து இங்கே சுற்றி இங்கே இந்திய பெருங்கடல் வழியாக வந்து இங்கே நம்ம இந்தியாவை சேர்ந்துருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இங்கே துருக்கிக்கும் இதுக்கும் இங்கே வந்து நிலவழியை அடைச்சிட்டாங்களாம். அதனால் எப்படியாவது இந்த நாடுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி நிலவழியில் இல்லாமல் கடல் வழியில் கண்டுபிடிச்சி இங்கே வந்திருக்காங்க. இப்போ அடுத்த பக்கம் உள்ள மேப்பில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு க போர்ச்சுகீசியனா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அவங்க எங்கே எங்கெல்லாம் வர்த்தக மையங்களை அமைச்சிருக்காங்க. அடுத்து பிரெஞ்சுக்காரர்கள்னால் அவங்க எங்கெங்கே வர்த்தக வர்த்தக மையம்னா வியாபார ஸ்தலம். அதுக்கடுத்து டச்சுக்காரர்கள், அடுத்து டேனியர்கள், அடுத்து ஆங்கிலேயர்கள். அவங்களுடைய வர்த்தக மையங்களை எங்கெங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மேப்பில் நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வாசித்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். பாடப்பகுதியை நல்லா தரவாக வாசிக்கணும். வாசித்தா நல்லா தரவாக புரிஞ்சிடும். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன், அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.